நகைக்கடை ஒன்றில் தனது மனைவிக்கு தங்கச்சங்கிலியை வாங்கிய தமிழர் ஒருவருக்கு குலுக்கல் பரிசு போட்டியில் இந்திய மதிப்பில் 8 கோடி ரூபாய் பரிசு விழுந்துள்ளது. இதனால் அவர் கடும் மகிழ்ச்சியில் உள்ளார். சிங்கப்பூரைச் சேர்ந்த பொறியியலாளரான பாலசுப்ரமணியம் சிதம்பரம் என்பவருக்கு இந்த அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிங்கப்பூர் லிட்டில் இந்தியா பகுதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு தனது மனைவிக்காக 6000 சிங்கப்பூர் டாலர் மதிப்பில் தங்கச்சங்கிலி வாங்கினார். அந்த கடையில் குறைந்தது 250 சிங்கப்பூர் டாலருக்கு பொருட்கள் வாங்குபவர்களுக்கு குலுக்கல் பரிசு அந்த கடை நடத்தி வந்தது. அந்த குலுக்கல் பரிசு போட்டியில் பாலசுப்ரமணியம் பங்கேற்றார். தற்போது அவருக்கு அந்த குலுக்கலில் 10 லட்சம் அமெரிக்க டாலர்கள் பரிசு கிடைத்துள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் 8 கோடிக்கும் அதிகமானது அந்த பரிசு தொகை. இந்த பரிசு கிடைத்தது குறித்து அவர் கூறுகையில், இன்று தனது தந்தையின் 4வது ஆண்டு நினைவு நாள். அந்த பரிசை அவரது ஆசீர்வாதமாக தான் கருதுவதாக அவர் கூறியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.